உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இப்படியே நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படின்னு என் இதயத்தின் இடப்பக்கம் இடப்பழக்கம்னு சொல்லி சொல்லியே எங்களை கவர் பண்ணிட்டான் மேடம். உண்மை அதுதானே. Because விருச்சிக ராசிக்காரர்கள் நான் ரொம்ப விரும்புகிறேன். I love you all. உங்கள் எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு குழந்தை மாதிரி. உங்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப குழந்தை மாதிரி. இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய இந்த அஸ்ட்ராலஜியில் ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக ரெண்டு கிளைண்ட்ஸை நான் ரொம்ப ஹேண்டில் பண்ணுறேன். என்னென்னா, ஒன்று கடகராசி, ஒன்று ஒன்று விருச்சிக ராசி. இப்போ சமீப காலமாக கும்பராசி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். இவர்கள்லாம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ராசி பலன் ஓடும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இவங்கெல்லாம் நான் பேசி பேசியே எனக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கும்பராசி பற்றி பேசுறீங்களே, உங்களுக்கும் கும்பராசிக்கு என்ன பிரச்சனை? எனக்கு என்னங்க பிரச்சனை, நடக்கிறத சொல்கிறேன். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கு என்ன? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசியாதிபதி சுத்தம். ராசியாதிபதி எட்டாம் வீட்டில் மறைந்து விடுகிறான். ஒன்று ஆறுக்குடையவன் எட்டாம் வீட்டில் மறைந்து விடுகிறான். ஆறுக்குடையவன் எட்டாம் வீட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். நல்லா தான் உண்டாகும், இல்லைன்னு சொல்லலை. எட்டுக்குடையவன் நல்லபடியா எட்டுல மறைஞ்சிருந்தா உங்களுக்கு அப்படி உண்டாகும். அவன் தான் வக்கரம் பெற்று எட்டுல மறைஞ்சிட்டானே. அப்ப என்ன ஆகும்னா, ஒன்று குடையன் வக்கரம் என்பதை பத்தி நீங்க வருத்தப்படணும். ஆறு குடையன் வக்கரம் மாறான், அதை விடுங்க. ஒன்று குடையன் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, என்ன நடக்கும்? உடம்பு வந்து கெடும். உடம்புல வந்து ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு அல்சரைசேஷன் இருக்கும், சில பேருக்கு பிபி இருக்கும், சில பேருக்கு சுகர் இருக்கும். இதெல்லாமே ரத்தத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ இந்த ரத்தத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ண என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா நீங்கள் டாக்டரை பார்க்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போது இது என்ன செய்யணும்னா, செவ்வாய் பகவானை வழிபடணும். ராசியாதிபதி எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஏற்படும்னா, ராசியில நிறைய பிரச்சனைகள், கவலைகள், ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உண்டாகிறதுக்கு வழிகள் ஏற்படும். ஒரு குருவிடம் ஒரு சிஷ்யன் கேட்கிறான், குருவே, விதிக்கும் மதிக்கும் என்ன வித்தியாசம்? தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்றாங்க திருவள்ளுவர். அதே நேரத்துல விதியை மதியால் வெல்லலாம்னு ஒருத்தர் சொல்றார். ஒருத்தர் சொல்றார் விதி தான் ஜெயிக்கும்னு சொல்றார். இப்ப எது ஜெயிக்கும் என்று சொல்கிறார். அந்த விதியை மதியால் வெல்லலாம் யாரு? சாதுரியமான, நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், சாதுரியமா யோசிச்சு விதியை வென்றவர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் விதியை ஜெயிச்சிருக்காங்க, மரணத்தை ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க. அப்போ அந்த விதியை வெல்லுவது எப்படி அப்படிங்கிறதுல ஒரு எக்ஸம்ஷனல் இருக்கு. என்ன எக்ஸம்ஷனல்னா, இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கு அந்த எக்ஸம்ஷனல் புரியும்.
ஒரு சீடன் கேட்குறான் குருட்ட, குருவே விதியை மதியால் வெல்லலாமா? குரு சொல்றார், உங்களுடைய வலது காலை தூக்கி கொள்ளுங்கள், தூக்கி கொண்டு நில்லுங்கள். நிற்கிறார், வலது காலை தூக்கி கொண்டு நிற்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், கவனிங்க. வலது காலை தூக்கி கொண்டு நிற்கிறார். அப்போ அந்த குரு சொல்றார், சரி இப்பொழுது உங்கள் இடது காலையும் தூக்கி கொண்டு நில்லுங்கள்னு சொல்றார். ஓ, என்ன அது, வலது காலை ஏற்கனவே தூக்கிட்டு இருக்கேன், இடது காலையும் தூக்க முடியாதுல்ல, அதுதான் விதி. முடிஞ்சு போச்சு. விதி is nothing but ஏற்கனவே உங்க வலது காலை பிடுங்கியாச்சு, இடது காலை உங்களால் தூக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் இடது காலை தூக்க சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் விதி. இங்கே ஆப்ஷனே கிடையாது. விதி சொல்றது நீங்க கேட்டு தான் ஆகணும். இடது காலை தூக்கணும், நீங்க கீழே விழணுங்கிறது விதி. இதுதான் நடக்கும், இதுதான் விதி. அப்போ இதுக்குரிய வழிகள் என்ன, அது மதியால யோசிச்சுக்கலாம், அது வேற விஷயம். ரெண்டு காலையும் தூக்குனா கீழே ஒரு நெட்டு வச்சுக்கலாம், கீழே விடாம அப்படியே ஜம்ப் பண்ணி குதிக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கலாம், கீழே ஒரு பெட் வச்சுக்கலாம், அந்த மாதிரி சம்திங். சில பேர் ஜிம்னாஸ்டிக் பண்ணுறவங்களாம் ரெண்டு காலையும் தலையே படாமல் இந்த வா வானத்திலே டைவிங்லேயே இருக்கிறவங்களாம் இருக்கான். அதெல்லாம் மதி. ஆனால் விதி என்ன என்றால் உங்களை செயலற்று போக வைப்பது. ஃபர்ஸ்ட் உங்க கையில் இருக்கிற நம்பிக்கையை பிடுங்கிறது, அடுத்து உங்களுடைய ஹெல்த்தை பிடுங்கிறது. இந்த ஹெல்த்தை பிடுங்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் விதி செய்யும் முதல் கட்டம். பெரிய பெரிய விஷயங்களை நிறைய ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க வாழ்க்கையில. அவங்க ஒரு இடத்துல ஃபெட்டப் ஆவாங்க. ஏன் ஃபெட்டப் ஆவாங்கன்னு பார்த்தா, உடல் நலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிடுங்கிடுவார் கடவுள். உடம்பு இருந்தால் தானே இந்த சேட்டையெல்லாம், உடம்பு இருந்தால் தானே, உங்களுக்கு தெம்பு இருந்தால் தானே. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நான் ஷூட்டிங்கில் பேசுகிறேன், இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், தெம்பு இருந்தால் தானே பேசுவேன். தெம்பு பிடுங்கிட்டா பேச முடியுமா? போச்சா? அப்போது எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கும்னா தெம்புல வந்து நிற்கும். இந்த ராசி, அந்த ராசிநாதன் தான் உடம்புக்கான தெம்பு, புத்தி. இது ஸ்டெடியா இருக்கும்போது விதியால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்ல வந்தாங்க. இல்லை, காலம் எதை பிடுங்கினாலும் உங்களுடைய புத்தி தெளிவாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, உடம்பு தெளிவாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ரைட். ஆக உடல்நிலையை பார்த்துக்கணும். நீங்கள் வெயிலில் நடக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லாமல் டெம்டேஷன் ஆகக்கூடாது போன்ற விஷயங்கள்லாம். நான் எதையுமே நம்ப மாட்டேன் சார். உங்கள் மனசை நீங்கள் நினச்சா மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்கள் மனசு எது சொன்னால் கேட்குங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் மனசுங்கிறது ஒரு ஒரு வித்தியாசமான மாயப்பொருள், அது நீங்கள் சொன்னால் மட்டும்தான் கேட்கும். நிறைய பேர் சொல்லுவான், கண்களை மூடி கால்களை தூக்கி ஓம் என்று சொல்லுங்கள். ஆ நல்லா சொல்லுங்க, சத்தியமாக கேட்காது. அது ஏன் கேட்காது தெரியுமா? உங்கள் மனசுக்கு என்ன சொன்னால் அது சமாதானம் ஆகுங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சதீஷுக்கு கமலா பேரை சொன்னாதான் சதீஷ் சமாதானம் ஆவார்னா, கமலா பேரை சொன்னாதான் சதீஷ் சம் கமா சமாதானம் ஆவார். வேறு எது சொல்லி வேஸ்ட்டு. இன்னுன்னாருக்கு இன்னுன்னாங்கிறது ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கு. இதை சொன்னாதான் இருந்தாலும் ஹாப்பி ஆவான், இதை சொன்னாதான் அவன் மனசு சமாதானம் ஆகும்.
சில பேர் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் ஊட்டி மலை மேலே ஏறி நின்று கை I am very ஹாப்பின்னு கத்துனா ஹாப்பி ஆயிடுவான். இது அவனோட சைக்காலஜி. ஒவ்வொருத்தர் சைக்காலஜி படி யார் தன்னை ஹாப்பியாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். திட்டமிட்ட ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, இப்படி பண்ணால் ஹாப்பினஸ் வருங்கிறத உங்கள் மைண்ட் செட் பண்ணிடுறீங்க. அப்படி பண்ணால் அவனுக்கு ஹாப்பினஸ் வரும். உங்களுக்கு எது பண்ணால் ஹாப்பினஸ் வருமோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறைந்திருக்கும் பொழுது உங்களுடைய உடல்நிலையை கெடுக்க, உடல்நிலை எங்க இருக்குன்னா மென்டல் ஹெல்த்தில் இருக்கு. சார், ஒரு ஒரு பெரிய விவசாய தோட்டம் இருந்ததாம். அந்த விவசாய தோட்டத்திலே நிறைய அறுவடை பண்றாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பயிர்கள் எல்லாம் நல்லா முளைச்சு வருது. அவங்க கோதுமை தானியங்கள்லாம் நல்லா வருது. அப்போ அந்த விவசாயிட்ட கேட்குறாங்க, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட மட்டும் இருக்கிற பூச்செடிகள், உங்கள்கிட்ட மட்டும் இருக்கிற கோதுமை தானியங்கள் மட்டும் இத்தனை தெம்பா இருக்கே, எப்படி எப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொன்னாராம், நான் என்னுடைய தெம்பான விதைகளை நான் பக்கத்துல இருக்கிற அந்த தோட்டங்களுக்கும் நான் கொடுப்பேன். நான் கொடுக்கும்போது அவங்களும் அதை அறுவடை பண்ணுவாங்க. இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? உங்களுடைய தோட்டத்துல இருக்கக்கூடிய உயர்ந்த விதைகளை பக்கத்து தோட்டத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்து விதைக்க சொல்றீங்களே என்று கேட்டாராம். அப்படி இல்லை, பூக்கள் வந்து மகரந்தம் செய்யும். வண்டுகள் வரும்பொழுது பக்கத்துல இருக்கிற பூக்களை எடுத்துட்டு வந்து எங்கிட்ட இருக்கிற பூக்களோட மகரந்தம் செய்யும். அங்க இருக்கிற பலமில்லாத பூக்களோட என்னோட பலமான பூக்கள் மகரந்தம் செய்யும் பொழுது உண்டாகும் பொருள் கண்டிப்பா தெம்பானதாக இருக்காது. அதனால என்னை சுற்றி எப்பயுமே பலமானவர்களை நான் வைத்துக் கொள்வேன்னு சொன்னாராம். இது எத்தனை பெரிய அற்புதமான விஷயம். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க தன்னை சுற்றி பலமானவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒண்ணு இல்லடா, உனக்கு நல்லா இருப்ப கிளம்பு, ஒண்ணு இல்லை என்று சொல்பவர் ரெண்டு பேர் இருந்தா போதும், நீங்க எந்திரிச்சு நடந்துடலாம். பாம்பு கடிச்சிருச்சுன்னு செத்தவன் ரொம்ப கம்மி. ஐயோ பாம்பு கடிச்சிருச்சா அப்படின்னீங்கன்னா அப்பதான் ரத்தம் வேகமா ஏறும். இங்க பயமுறுத்தி செத்து போனவன் தான் நிறைய பேர். ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது வண்டி எடுக்கும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். விபத்துகள் ஏற்படாம தடுத்துக்கணும். உங்க உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும். உடம்ப பார்த்துக்கிறதுக்கு நம்பிக்கையான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கோங்க. நம்பிக்கையான ஆட்கள் பக்கத்துல இருந்தா உடம்பு ஒண்ணுமே ஆகாது. ஸோ உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய மென்டல் பீஸ்ஃபுல்லு, மென்டல் ஹெல்த்து, உங்களோட ஃபிசிக்கல் வெல்னஸ், மென்டல் வெல்னஸ் எல்லாமே எதை சார்ந்து இருக்கிறது என்றால் உங்களை சுற்றி இருக்கும் தோட்டங்கள் இருந்து வரக்கூடிய மகரந்தங்களை சார்ந்தது. உங்களை சுற்றி பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டை உருவாக்கி கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். என்ன பண்ணணும், யாகத்துக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.